உம்மா வாப்பாக்கு தெரியாம நீச்சலுக்கு போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நாம இன்றைக்கு படிப்பு படிப்பு கல்வி கல்வின்னு புத்தக பூச்சிகளை மட்டும் உருவாக்க முயற்சிக்கிறோம். புள்ளைக்கு படிப்பு புத்தகத்திலும் கொடுக்கணும், புள்ளையுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல எக்ஸசைஸ் பண்ண வச்சு நல்ல உடம்பை சக்தியாக வைத்து நல்ல ஒரு எதிரி என்னுடைய வீட்டில் என்னுடைய தாயை பிள்ளையை என்னுடைய குடும்பத்தாரை தாக்க வருகிறானா, ஒரு ஈமானுள்ள ஒரு ஆண், திடகாத்திரம் உள்ள ஒரு ஆண், அவர் வீரமாக இருக்கணும். என் மனைவி மீது எவனும் கை வைக்க முடியாது நான் இருக்கும் வரைக்கும் என்று ஒரு வீரமுள்ள ஆணாக இருக்கணும். வெறுமனே புத்தகம் படிப்பு மட்டுமல்ல, வீரமும் இருக்கணும், தைரியமும் இருக்கணும், நீச்சலும் தெரிஞ்சிருக்கணும், நல்ல எல்லா ஆற்றலும் இருக்கணும். நாம் இன்றைக்கு படிப்பை மட்டும் பார்க்கிறோம், பிள்ளைக்கு விளையாடவும் தெரியணும், விளையாடவும் தெரியணும், சரி நீச்சலும் தெரியணும், எல்லா திறமைகளையும் கொடுக்கணும். மார்க்கம் எல்லாத்துக்கும் மேலாக இருக்கணும். இவ்வளவுதான். குர்ஆன் சுன்னா என்றால் எல்லாத்துக்கும் மேலால வந்து நிக்கணும். தொழுகை என்றால் எல்லாத்துக்கும் மேலால வந்து நிக்கணும். இஸ்லாம் என்றால் எல்லாத்துக்கும் மேலால வந்து நிக்கணும். இப்படி ஒரு புள்ளையை வளர்த்து விட்டோமா நிம்மதியாக மரணிக்கலாம் சகோதரர்களே. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி இமாம் புகாரி 660 செய்தியாக பதிவிடுகிறார்கள். மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே சபஅத்துன் 7 கூட்டம், யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு, வேறு நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹ் 7 கூட்டத்தாருக்கு தன்னுடைய நிழலிலிருந்து நிழல் கொடுப்பான். யாருக்கு? முதலாவது இமாம் ஆதில், நீதமான அரசன் என்றார்கள். ரெண்டாவது வச்சுட்டு அடுத்த எல்லாம் நீங்க பார்த்தீங்கண்டா ரஜுலுன் என்று வரும், மனிதன், தன்னுடைய உள்ளத்தை மஸ்ஜிதிலே பறிகொடுத்த மனிதன் ரஜுலுன். அடுத்து வரும் ரஜுலானி, திரும்ப ரஜுலுன் ரஜுலுன் ரஜுலுன், இப்படிதான் வரும் 7 கூட்டத்துக்கும். ஒன்றை தவிர ரெண்டாவது கூட்டம் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஷாபுன் என்றார்கள். ஷாபுன், ஷாபுன், ஷாபுன் என்றால் யார்? ஷபாப், இளைஞர்கள், இந்த மாணவர்கள், இந்த சின்ன வயசுல உள்ள பொடியமார், இளைஞர் யுவதிகள், இளம் வயதில் உள்ளவர்கள் ஷாபுன் என்றார்கள். இளைஞர்களுக்கு அல்லாஹ் மறுமையின் நிழலை கொடுப்பானாம். எல்லா இளைஞர்களுக்கும் அல்ல. ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், தன்னுடைய இளமையை அல்லாஹுக்கு பொருத்தமாக கழித்த இளைஞர்கள்.
என்னுடைய பிள்ளைக்கு மறுமையில் அர்ஷுடைய நிழல் வேண்டுமா? என் புள்ள 10-12 வயசுல நிற்கிது, பிள்ளைக்கு படிப்பை கொடுக்கணும், அறிவை கொடுக்கணும் என்று நினைக்கிறோம். மார்க்கத்தை கொடுத்து விட்டோமா? ரப்புக்கு பொருத்தமாக அவர்களை வழிகாட்டி வாழ்க்கையை அழகாக முறையில் சொல்லிக் கொடுத்து விட்டோமா? ஆக குறைஞ்சது, ஆக குறைஞ்சது, நான் மௌத்தாகினால், நான் மௌத்தாகினால் என்னை நினைத்து என்னுடைய புள்ளை தஹஜ்ஜத்துக்கு எழும்பி ரப்பிடத்திலே பிரார்த்திக்குமா? நீங்க மௌத்தாகின 3 நாளைக்கு என்ன நடக்கும்? இந்த உலகத்தை விட்டும் நான் பிரிந்தால், ஜனாசா அறிவித்தல் சொல்லப்பட்டால் ஊரே வரும், எல்லாரும் வருவார்கள், தொழுவார்கள், பிரார்த்திப்பார்கள், அடக்குவார்கள், போவார்கள். 2-3 நாளைக்கு அப்படியே இருக்கும். நாலாவது நாளோட எல்லாம் முடிஞ்சு. அழுவார்கள், புள்ளையும் அழுவும், அடுத்த வீட்டில் உள்ளவர்களும் நல்ல மனுஷன் என்றுவார்கள், குடும்பத்தில் உள்ள ஏனையவர்களும் அழுவார்கள். ஆனால் நான் மௌத்தாகின பின்னாடி 3 நாட்களுக்கு பின்னாடி என்னுடைய கபரிலே நான் இருக்கும்போது நான் வளர்த்த என்னுடைய பிள்ளை, எந்த பிள்ளைக்காக உழைத்து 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 கஷ்டப்படுகிறோமோ, எந்த பிள்ளைக்காக வாழ்க்கையில் நிறைய தாய்மார்கள் சொல்லுவார்கள், தொழுகையை கூட தவற விடுகிறார்கள் பிள்ளையுடைய வேலைக்காக, ஆக்கணும், வீட்டு வேலை செய்யணும், பிள்ளைய கிளாஸ் கூட்டிட்டு போகணும் என்று தொழுகையை கூட தவற விட்டு விட்டு குர்ஆனோத நேரம் இல்லை என்கிறார்கள். ஏன்? புள்ள வளர்க்கிறோம், புள்ளட வேலை, புள்ளட கிளாஸ், புள்ளட ஹோம்ஒர்க் என்று. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா. அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய செல்வமும் பிள்ளைகளும் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு உங்களை தூரமாக்க கூடாது. அதை காரணம் சொல்லி நாம் நம்முடைய இபாதத்துகளை குறைத்து விட முடியாது. இப்படி குறைத்து குறைத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோமானால், இப்படி வாழ்ந்து விட்டு நாம் மரணித்த பிறகு என்னை நினைத்து என்னுடைய புள்ளை ரப்பிடத்திலே தஹஜ்ஜத்திலே பிரார்த்தனை செய்யுமா? இந்த ஒன்றை மட்டும் நினைங்க. நீங்க கபரில் உங்களோட புள்ள உலகத்தில் வாழும்போது நீங்க மரணிச்சு 3 நாள் முடிந்து 4வது நாள் தஹஜ்ஜத்துக்கு எழும்பி, என்னை வளர்த்த வாப்பா, எனக்காக வாழ்ந்த வாப்பா, என்னை பெற்றெடுத்து வளர்த்த என்னுடைய உம்மா, என்னுடைய தாய், யா அல்லாஹ் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அர்த்தத்தை தெரிந்து பொருளை உணர்ந்து தஹஜ்ஜத்திலே சுஜூதிலே தலையை வைத்து ரப்பிடத்திலே என்னுடைய புள்ளை மன்றாடுமா எனக்காக? இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதிலை கொடுக்க முடியும் என்றால், நான் மௌத்தாகின பின்னாடியும் என்னுடைய புள்ளை எனக்காக பிரார்த்திக்கும், என்னுடைய சொர்க்கத்துக்காக பிரார்த்திக்கும் என்று தைரியமாக ஒரு தந்தையால் தாயால் சொல்ல முடியுமா? நீங்க நிம்மதியா மௌத்தாகலாம்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மௌத்தாகின பின்னாடியும் தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்களில் மிக முக்கியமான ஒன்று வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு என்றா எங்களுக்காக துவா செய்யக்கூடிய புள்ளை என்று விளங்கிடக்கூடாது. அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லல. சரி, துவா எல்லாரும் கேட்பாங்க. வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, உங்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய அளவுக்கு சாலிஹான புள்ளை. உம்மா கபருல, வாப்பா கபருல, யா அல்லாஹ் கபரு வாழ்க்கையை லேசாக்கிறியா அல்லாஹ், என் உம்மா வாப்பாவுக்கு நீ கபரு வாழ்க்கையை லேசாக்கிறேன் உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் பிரார்த்திக்கக்கூடிய அளவுக்கு சாலிஹான ஒரு புள்ளையை நாங்கள் விட்டுட்டு போகணும். இதுதான் உலக வாழ்க்கையின் வெற்றி. நான் கோடி கோடியா சம்பாரிச்சிட்டு என் பிள்ளைக்கு எல்லாம் கொடுத்துட்டேன் என்று நிம்மதியாக இருந்துடக்கூடாது. பெற்றோருடைய பங்களிப்பு என்பது வெறுமனே கல்வி அறிவை மட்டும் கொடுப்பது அல்ல, ஒழுக்கத்தை கொடுங்க, குர்ஆன் சுன்னாவை அழகாக சொல்லிக் கொடுங்க, சினிமாவை விட்டும் தூரமாக்குங்க, மறுமையை பற்றி சொல்லிக் கொடுங்க.